திரியேக கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். பிரச்சனை இல்லாத மனுஷனே இல்லை. எல்லா மனிதனுக்கும் பிரச்சனை என்பது இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த பிரச்சனை வருகிற பொழுது நாம் அந்த பிரச்சனையின் காரணமாக நாம் துவண்டு போய் விடுகிறோம். அதை எதிர்த்து நிற்பதற்காகவோ அல்லது அதை போராடுவதற்காகவோ நாமோ ஒரு முயற்சி கூட இருப்பதில்லை. ஒரு பிரச்சனை வந்த உடனே நாம் என்ன செய்யறோம்? துவண்டு போய் விடுகிறோம். அப்படியாக ஒரு மனுஷன் என்ன பண்ணா, தன்னுடைய வேலையை சரியாக செய்து கொண்டிருந்தான். கடவுளுக்கு மிகவும் பயந்த மனுஷன். எப்பொழுதும் கடவுளை ஜெபிப்பான், எப்பொழுதும் கடவுளுடைய வார்த்தையை தியானிப்பான், எப்பொழுதும் கடவுளை ஆராதித்து பாடிக்கொண்டே இருப்பான் அந்த மனுஷன். ஒரு முறை அந்த மனுஷனுக்கு செய்யாத தவறு ஒன்று அவன் செய்ததாக அவன் மீது சுமத்தப்பட்டது. அவன் தவறு எதுவும் செய்யல, வேறொரு மனிதன் செய்தான். ஆனால் அந்த தவறை இந்த மனிதன் மீது சுமத்தப்பட்டது. இந்த மனுஷன் என்ன பண்ண நேரத்துல, யார் என்னன்னா சொல்லட்டும், நான் தவறு செய்யல என்று சொல்லி அவன் தைரியத்தோடு இருந்தான், அவன் நம்பிக்கையோடு இருந்தான். அவன் கடவுள ஜெபம் செய்து கொண்டு தன்னுடைய அன்றாட வேலைகளை, தன்னுடைய கடமைகளை அவன் சரியாக செய்து கொண்டிருந்தான். நாளடைவில் அந்த தவறை செய்தவன் யார் என்று சொல்லி அகப்பட்டான். தெரிந்தது. பிற்பாடு இந்த மனுஷன் தவறு செய்யவில்லை என்று தெரிந்த பிற்பாடு எல்லாரும் அவரிடத்துல மன்னிப்பு கோரினார்கள். எனக்கு அன்பானவர்களே, அந்த மனிதனுடைய அந்த நம்பிக்கை, நான் தவறு செய்யல, நான் கடவுளுக்கு உண்மையா தான் இருக்கிறேன், கடவுள் என்னை இந்த பழியிலிருந்து என்னை மீட்டெடுப்பார், இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று அந்த மனிதன் தைரியத்தோடு இருந்தான். தைரியத்தோடு கடவுளை நம்பி தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருந்தனால அந்த பிரச்சனையிலிருந்து தானாகவே அவனுக்கு விடுதலை கிடைத்தது. எனக்கு அன்பானவர்களே, 34வது அதிகாரம் 19வது வசனம் இப்படியாக சொல்கிறது: நீதிமானுக்கு நேரிடும் தீங்குகள் அநேகம், அவைகள் எல்லாவற்றினின்றும் கர்த்தர் அவனை விடுவிப்பார். எனக்கு அன்பானவர்களே, நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வோம். ஜெப வாழ்க்கை நாம் ஜீவிப்போம். கடவுளுடைய வார்த்தையை தியானித்து நாம் கடவுளுக்கு உண்மையாக, நாம் செய்கிற வேலையில, படிக்கிற படிப்புல நாம் உண்மையாக நியாயத்தோடு இருக்கிற பொழுது எந்த பிரச்சனை வந்தாலும் கூட வந்த வழியே அது போய்விடும். அந்த மனிதனை போல நாமும் கூட கடவுள் என்னை விடுவிப்பார், கடவுள் என்னை பாதுகாத்துக் கொள்வார், நான் எந்த தவறு செய்யவில்லை என்ற திடமான தைரியத்தோடு கடவுளை பற்றும் நம்பிக்கையில நாம் தொடர்ந்து வாழுவோம். அப்படி வாழுகிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லா தீங்கிலிருந்து, எல்லா பிரச்சனையிலிருந்து கடவுள் நமக்கு விடுதலை கொடுப்பார். ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
சர்வ வல்லமை மிகுந்த இரக்கமுள்ள கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உமக்கு பயந்து, உமக்கு கீழ்ப்படிந்து, உண்மையோடு, நீதியோடு, நியாயத்தோடு எங்களுடைய அன்றாட வேலைகளை செய்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு துணைவராய் இருக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு தீமைகள் வந்தாலும், நீர்தாமே எல்லாவற்றின் மத்தியிலிருந்து எங்களை விடுவித்து காத்து ரட்சிக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் உம் சாட்சியுள்ள நல் வாழ்வை வாழ்வதற்கு கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் கூட பிறந்தநாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த புதிய ஆண்டை நீர்தாமே நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்ட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். பலவீனமாய் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உன்னை குணமாக்கும் கர்த்தர் நானே என்ற தேவன் தாமே யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு பலத்தை சுகத்தை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்படியாக இந்த நாளில் கூட திருமண நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர்தாமே திருமண ஆண்டை ஆசீர்வதித்து காண செய்தீர். அதே போல திருமண வாழ்வை, குடும்ப வாழ்வை கூட கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மிலே நம்பிக்கை வைத்து நாங்கள் என்னுடைய வேலையை செய்கிற பொழுது நீர்தாமே எல்லா பிரச்சனைகள், எல்லா தீங்கிலிருந்து எங்களை விடுவித்து காத்து ரட்சிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.